Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு 6 ரோல் கூட, 6 ரோலில் வந்துட்டு 5 ரோலில் கூடையே ஃபினிஷ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெரிய கூடை இது வந்துட்டு கைப்பிடி 6 ரோல் கூடைக்கெல்லாம் நம்ம கைப்பிடி எவ்வளோ ஒயர் கொடுத்து போடணும் பாருங்கள். ஒரு கட்டே பிடிச்சிருக்குது. அரை கட்டில் ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடிக்கு ஒரு கட்டு செலவாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 7 அடியில் 15 உள் ஒயர் கொடுத்துருக்குறேன். 18 ஒயர் அவுட்டர் ஒயரில் 2 ஒயர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 18 ஒயர் எண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 18 இருக்குது. இப்படி தான் இது பாம்பா கயிறாங்கிற கைப்பிடியாங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக போட்டிருக்கேன். பெரிய சைஸு. இவ்வளோ ஒயரையும் நாம் வந்துட்டு இன்செட்டும் பண்ணணும், அப்போ தான் நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு மேல் ஒயரை மட்டும் சொருகுனிங்கன்னா நீட்டாக இருக்காது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது கைப்பிடி. இது பாம்பா கைப்பிடியாங்கிற அளவுக்கு இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா போட்டிருக்கு செஞ்சுருக்கேன்ட்டு. இது ரொம்ப பெரிய கூடை. இது 6 ரோல் வரும், 6 ரோல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பெரிய கூடை உங்களுக்கு தேவைன்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு உருட்டு கைப்பிடி. உருட்டு கைப்பிடி 2 wire கைப்பிடி. அவுட்டர் ஒயர் வந்து 18 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். 2 கைப்பிடிக்கு 4 ஒயரு. உள் ஒயர் வந்து 7 அடியில் 15 ஒயர் கொடுத்துருக்கேன். ஒரு பக்கம் 15னா 2 பக்கம் 30 ஒயர் ஆகுது. பாருங்கள், இதோட கைப்பிடி எவ்வளோ தின்னாக வருதுங்கிறதும் பார்த்துக்குங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு போட்டேன். ஏன்னா நம்ம பெரிய கூடை போடும்போது கைப்பிடியோட அளவுகள் வந்து எல்லா வீடியோவிலையும் சொல்கிறாங்களா, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் வந்து பெரிய கூடைக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன கூடைக்குன்னா நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், நாட்ஸ் எல்லாம் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. இது வந்துட்டு ஒன்லி பிளாக்கில் போட்டிருக்கேன், ப்ளைனாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஆர்டருக்காக தான். இது திருச்சி போகுது. பாருங்கள், 18 ஒயர் 15 ஒயர் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அவுட்டர் wire 4 நாம் சொருகணும். மொத்தம் ஒரு பக்கம் 20 ஒயர் பக்கமாக நம்ம சொருகணும் ஒரு கைப்பிடிக்கு மட்டும். 15 ரெண்டாக போட்டோம்னா 30. இது வந்து 4 ரெண்டாக போட்டால் 8, 40 ஒயர் நம்ம ஒரு கைப்பிடிக்கு சொருகணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 கைப்பிடிக்கு 80 ஒயர் சொருகணும். நல்லா நாட்ஸ் நிறையா விட்டு சொருகிக்கிங்க, அப்போ தான் வெயிட் தாங்கும். பாருங்கள், இதுக்கு குமிழ் வச்சுருக்கிறேன், கட்டு பிடிச்சி போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் 2 wire கைப்பிடி நான் போடுவேன். நல்லா ஹெவியாக இருக்கணும் கைப்பிடி வந்து. கூடையே எலி கடித்தாலுமே பிஞ்சு போனாலுமே கைப்பிடி மட்டும் பிஞ்சு வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற கைப்பிடி அப்படி இருக்கும். ரொம்ப பெரிய கைப்பிடி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ லென்த்துக்கு இருக்குன்னு. மொத்தம் வந்து இந்த கூடை ஃபுல்லாக மெஷர்மெண்ட் போடும்போது நான் உங்களுக்கு இந்த கூடையோட மெஷர்மெண்ட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வீடியோ. பாருங்கள், இது கைப்பிடி மெஷர்மெண்ட்டு தான், சரிங்களா? நல்லா ஈவனாக எடுத்துக்குங்க. சொருகிட்டு ஈவனாக எடுத்துட்டு அதுலேருந்து நம்ம கைப்பிடி போட்டு வரோம். 7 அடியில் 15 ஒயர் உள் ஒயர் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே அவுட்டர் ஒயரு. இவ்வளவையும் வந்து நம்ம சொருகணும். சொருகிறக்கே எனக்கு ஒரு நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 40 ஒயர் சொருகணும், அது தெரிஞ்சுக்குங்க, சரியா? ஒரு பக்கம் 38 ஒயரு, ரெண்டு பக்கமும். அப்போ ஒரு பக்கம் 40 ஒயரு, ரெண்டு பக்கம் 80 ஒயர் சொருகணும். சொருகி முடிக்கிறக்கே எனக்கு ஒரு நாள் ஆகும். இந்த கூடை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். ஹைட்டு பயங்கரமாக வந்திருக்கு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் எல்லா கைப்பிடிகளோட டுட்டோரியலும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இது வந்து இந்த கூடை வந்து வீடியோக்கே பிடிக்கல, ரொம்ப பெரிய கூடை. அதனால் எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். கைப்பிடி தான் பிகினர்ஸ்க்கு வந்து இப்படி தான் போடணும். கைப்பிடி எப்படி போடணுங்கிறத பாருங்கள். 2 wire கைப்பிடி இது இந்த மாதிரி தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜிகினா ஒயரு அவ்வளோ தாட்டி சொல்லியுமே வந்துட்டு டெய்லியும் காலங்காத்தால இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் கால் பண்ணி விலை என்ன விலை என்னன்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி நான் விலை வந்து சேனல்லையும் சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வரீங்களா, வீடியோ பார்க்காம வரீங்களா, இல்லை வேணும் வேணும்னு வந்து கேட்குறீங்களா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வேணுங்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சமையல் வேலையை விட்டுட்டு அட்டன் பண்ணி நம்ம பதில் சொன்னோம்னா விலை கேட்குறக்கு விசாரிச்சுங்கிறீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? தேவைன்னா மட்டும்தான் நான் உங்களை வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். தேவையில்லாமல் ஒயரோட விலையும் நான் வீடியோவிலே சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் கால் பண்ணி கேட்டால் மட்டும் விலை மட்டும் உங்களுக்கு கம்மியாக சொல்லிடுவாங்களா? வீடியோவில் என்ன விலை சொல்கிறோமோ அதே விலை தான் வந்து நீங்கள் நேரில் கேட்டாலும் கால் பண்ணி கேட்டாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் புரிஞ்சுக்குங்க. எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. வீடியோ பார்த்துட்டு வரீங்களா, வீடியோ பார்க்காம வரீங்களான்னு தெரியல, சரிங்களா? நான் ஆல்ரெடி வீடியோவிலேயே நீட்டாக சொல்லிட்டேன். ஒரு ரோல் இவ்வளோ ரூபாய், 10 கட்டு வாங்கினீங்கன்னா இவ்வளவு, கொரியர் சார்ஜ் இவ்வளவுன்னு. ஃபுல்லாக வீடியோவை பார்க்காம சும்மா மேட்டா மேனுக்கு பார்த்துட்டு அப்படியே மேலாப்பில் பார்த்துட்டு உடனே வாட்ஸ்அப்புக்கு வந்துடுறது, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குறது. ஒரு வீடியோ போட்டோம்னா அது கீழே ஸ்டார்டிங்கில் இருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா தேவைப்பட்டு கால் பண்ணுங்கள். சும்மா விலை விசாரிக்கிறதுக்கு, பீட்ஸு விலை விசாரிக்கிறதுக்கு. நேற்று மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10 பேர்த்துக்கு பக்கமாக நான் அட்டன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சேலம் கோயம்புத்தூர், சேலம் கோயம்புத்தூர். யார் தான் அந்த சேலம் கோயம்புத்தூரில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
நானும் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன், வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறேன். திருப்பி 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 வந்து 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 பீட்ஸ் என்ன விலை, பீட்ஸ் என்ன விலை, பீட்ஸ் என்ன விலை, கொரியர் சார்ஜ் என்ன. என்னால் முடியல. நேற்றெல்லாம் செம கடுப்பாயிடுச்சு. என்னடி ஞாயிற்றுக்கிழமை இப்படி இம்சை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கேட்குறாரு எங்கள் வீட்டுக்காரரு. வேணும் வேணும்னு தான் பண்ணுறாங்க சிஸ்டர், எல்லாமே வந்துட்டு வேணும் வேணும்னே தான் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு. எப்படியோ நிம்மதி இல்லாமல் பண்ணணும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும், இவங்க மட்டும் வீடியோ போடக்கூடாது அப்படிங்கிற திட்டத்தில் தான் இப்படி பண்ணுறீங்க. வேணுங்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? நீட்டாக இன்ன கலர் வேணும் சிஸ்டர், எனக்கு இவ்வளோ வேணும், நிறைய நீட்டாக நாகரிகமாக வாங்குறவங்க என்கிட்ட வாங்கிட்டே தான் இருக்காங்க. பாருங்கள், இப்போ ஒரு டிஸ்பேச் பண்ணத்தான் போகிறேன். காலையில் கொரியருக்கு போகிறக்குள்ளார இது வாய்ஸ் கால் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு நேற்று எடுத்து வச்ச வீடியோ இன்றைக்கி வாய்ஸ் கால் கொடுக்குறேன். 10 கலரில் ஒயிட்டில் 200, மீதி 8 கலரில் 800, 1000. ஒரு கிலோவுக்கு 1000. நான் எடை போட்டு கிராம் போட்டு எல்லாமே பண்ணிட்டேன். அதை நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிடுவேன். நீட்டாக வாங்குறவங்க வாங்குறாங்க, அதாவது தேவைப்பட்டு வாங்குறவங்க வாங்குறாங்க. இந்த வேணும் வேணும்னு விலை விசாரிக்கிறது அவங்க பொருள், அவங்க எவ்வளோ ரேட்டுக்கு வேணால் போட்டுட்டு போகட்டும். நான் என்ன ரேட்டுக்கு போடுறேன்னு தெரிஞ்சுக்கிறக்காக ஃபோன் பண்ணி கேட்குறது. சிஸ்டர் பீட்ஸ் என்ன விலைங்க சிஸ்டர், 100 கிராம் என்ன விலைங்க, 1 கிலோ என்ன விலைங்க? ஏங்க 100 கிராமுக்கு தனியாக ஒரு விலை, 1 கிலோவுக்கு ஒரு விலையாக சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே விலை தானே. 100 கிராம் பீட்ஸ் 60 ரூபா வாங்கினீங்கன்னா 60 ரூபா கொரியர் சார்ஜ் கொடுக்கணும். அதுதான். 1 கிலோவாக வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக வரும். நானும் டீட்டெயிலாகவும் சொல்லிட்டேன். வேணும் வேணும் தான் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எங்கெங்கேயோ இருந்தாலும் ஃபோன் பண்ணுறாங்க, கடலூர், ராமேஸ்வரம் விலை விசாரிக்கிறதுக்கு. பாருங்களேன், வாங்குறவங்களா இருந்தால் நீட்டாக வாங்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எவ்வளவோ வீடியோவில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, வீணாக மன உளைச்சல் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு வேலை பண்ணிகிட்ருப்போம், ஒரு கைப்பிடியே போட்டுட்ருப்போம், ஒரு கூடையே போட்டுட்ருப்போம், ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசுகிறோம்.